நாயா?
Dot ball. Speedo போடியா.
தூக்கம் கிடையாது இனி. நம்ம டீமுக்கும் அந்த டீமுக்கும் தான்.
நான் அடிக்கிறத பார்க்கும்போது இது பார்க்க மாட்டோமா?
யாரு?
இங்கிட்டு பாருக்கோ.
போரே.
பிரேக் ஆகி நெஞ்சு குறந்து பால் ஏற்றி வைக்காத, நெஞ்சு குறத்து வந்து ரெண்டா பால் சுற்றி விட்டுட்டு அவ்வளோதான். இப்படி போட்டு அடிக்க மாட்டேன், பேட்டே வாங்க மாட்டேன்.
ஏ ஏ
பாத்தி
ஏய், பாதையை தாண்டிடுச்சு. இதுதான் கோடு லைன்.
பாய், இப்போ எடுக்காம என்ன பாய் நீங்க?
ஆ?
போய் போர் அடிச்சா எடுக்கல.
ஆ, போர் அடிக்கும்போது நீங்க எடுக்க மாட்டீங்க.
எல்லா பால் அடி.
இந்த பால் எடுங்க.
பாய், அஞ்சு ஃபோர் பாய்.
ஏன்டா மறைக்கிற வீடியோவா? ஏ ஃபோரு, சூப்பர் ஃபோரு. ஏ ஃபோரு. ஏ என்ன எவ்வளோ? ஆறு ஃபோரு.
வைடு எத்தனை வைடு? ஏய், எனக்கு ஒரு வைடு வந்துச்சு. பாருங்க, நான் தான் இந்த ரன்னு காரணம்.
ஆ, உங்களுக்கு சொல்கிறோம் ரெண்டு ஓவரு.
என்ன நான் வரணும் போலையே டீமுக்குள்ளே, இல்லைன்னா சரிப்பட்டு வராதோ.
அடிபட்ட நாய் மாதிரி. நீ அவுட் ஆயிட்டல.
நான் இறங்கவே இல்லைடா.
அவன் யாருங்க அந்த ரன் இப்ப ஆசை அவுட்டு.
இந்தா அஜய் எடுப்போம், அவன் தான் நல்லா பேசுகிறான். ஃபோரு தானா?
பெரிய தண்ணியா உங்களுக்கு நான் எடுக்கிறீங்க.
வா என்னப்பா எல்லாம் ஒரு ஸ்டோக் போட அட்றா.
என்னத்தான் இவன் அடிக்கிறேன்னு தான் சொல்லுவான், வானத்திலே அடிப்பான். அது எரியிறாரு பாரு செய்யுது.
நம்மடி ஏய் இவன் கால் எரியுது.
ஓய் லெஃப்ட் சைடுல அடியா, லெஃப்ட் சைடுல இருக்கியா?
ரைட்டு ரைட்டு, பால் லெஃப்ட் சைடு இருக்கோ.
ஆமா
நான் லெஃப்ட் சைடு இருக்குன்னு அடிக்க பார்த்தா விட்டா. செகண்ட் பால் போகிற பாரு.
வா ஏழு புள்ளி ஒன்று.
ஆ
ஏய் டபுள் டிப்பா அதை ஸ்பீடா மட்டும் ஸ்லோவாக இருக்கா?
தல தல தல.
அதான் அதான்
எட்டு புள்ளி ஒன்று.
இந்த பால் அவ்வளோதான்.
போரு.
அடி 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 கல்ல தூக்கி அடிக்கிற என்னடா? என்னையா கல்ல தூக்கி அடிக்கிறா?
விடு. பாய் ஒன்பது.
டேய் எத்தனை அவனே எத்தனை ஃபோர் அடிக்கணும்? ஃபோர் ஒன்பது புள்ளி மூணு. ஓவருக்கு ஒரு ஃபோர். ஒன்று.
ஐம்பது ஒண்ணு.
சரி உள்ளக்கு வா, அவன் கல்லு பக்கத்துல நிக்கிறான் பாரு.
ட்ரையல்.
டேய் சுனில் டேய்.
ரெண்டு.
அதுல
ஆ
ஏய் பூபதி உள்ள போற பாரு.
போரே போரே போரே.
இருபத்தஞ்சு ரூபா அவர்கிட்ட பேசியிருக்கியா?
ரெண்டு போர் அடிச்சிருக்கு.
பந்து முடிக்க மாட்டேங்கிறான், முண்டை விட்டு இருக்கான்.
அப்பா
ஆ ரெண்டு புள்ளி ஒன்று.
குடிக்கிறான் பாருங்க அசால்ட்டா.
ஆடு ஆடு இந்த பால் போடு.
என்ன ப்ராப்ளம்?
ஏய் புல்டாஸ்லாம் போராக்கி இருக்கணும். இந்த லெக் சைடு லைட்டாக திருப்பி விட்டா போரு.
பருத்தி தள்ளி போயிடும், மண்டை போயிடும். டே பருத்தி தள்ளி போயிடும்.
அவ்வளோதான். அதே மாதிரி அதே மாதிரி அது போரு. நாட்டாயிருச்சு. அதே கொஞ்சம் நாடு.
எரியறாளா இருக்கா டீம்ல?
ஹலோ
முக்கிட்டு எரியாம பாருங்க. ஒன் டூ த்ரீ பின்னாடி வருது.
இல்லை இல்லை, கா காலுக்குள்ள போகுது.
ஒயிடா. காலுக்குள்ள பாய்.
உங்க ஊர்ல மீன் கடையா? புரியுதுங்க. ஆமாம்மா.
ஓடு. கொலாத. எத்தனை போரு?
சரியான ஷாட்.
நீங்க என்ன இடம்?
பூபதி அண்ணன் ரெண்டு ஃபோர் அடிப்பேன் மறைச்சது விட்டுரு.
வண்டி என் வண்டி இல்லை, என் பேர் தெரியல.
போயிடு.
ஒயிடு.
ஏய் அவன் அங்கே போய் பிடிச்சிருக்கான் பாலா.
உள்ளே குத்திட்டேன்.
உள்ளே பிடிச்சி.
ஆமா பாய்.
இப்படியே இவ்வளோ ஓத்துட்டு இருக்க.
ஏய், என்னடா
இங்க வா, பேட்டு சொல்லி தரேன். இன்னும் கொஞ்சம் நல்லா அவளுக்கு அதுக்கு ஸ்ட்ரைட் ஆடு.
ஏ
அவனுக்கு அத்திக்கு ஆடு. இதா இருக்குல்ல, இப்படி வராது. இப்படி புஷ் பண்ணு நாத்தே பந்து வேகமாக போகும்.
பாய் மூணு ஃபோர் நாலு பாய்
ஏற்றி குத்துறா பால.
பண்ணி எங்கிட்டு வளர்த்த?
இப்படி இப்படி பண்ணினா பந்து ஸ்டிக்கில் ஒன்று. ஸ்ட்ரைட் ஆடு, ஸ்ட்ரைட் ஆடு, ஸ்ட்ரைட் ஆடு. இல்லைன்னா ஆஃப் சைடு ஆடு.
பாக்குறது. ஆ சிக்ஸ் அடிச்சாங்க.
செய்து அடிப்பான்.
நான் நின்று ஆடுவேன். சரி, அது உனக்கு பால் அடிச்சிருவாரு. லாஸ்ட் காரா ரைட் ஆஃப்ல. அப்படி அவுட்டா?
அவ்வளோ போரு. அடி செய்து அப்படியே அடி. உனக்கு உனக்கு ஃபுல்லாக போரா போவோம். போரு
ஏன்னா மறைக்கிறாங்க.
இப்படி ரெண்டு. ஏய் பந்து வரும்டா, குத்தி வரும்டா.
முண்டா வந்து வர விட்டு முண்டா.
கண்ணை முடிக்கணும். அடுத்த பால் இப்படி இழுத்தனா டிக்ளேர் பார்த்துக்க.
கீழே போடுங்க முத.
பந்து குத்தி வரும்.
ஏடா தலையில ஆ எல்லாமே கரெக்டா.
ஆசி ஒரு பந்து குத்தி வரும்.
பாட்டு.
ஆ
கேட்கணும்னா கேளு, நான் அப்படியே கிளம்பிடுறேன்.
ஏய் பந்து குத்தி வருடா, பந்தை பாடுறா.
எனக்கே தெரியல.
ஏய்
ஏன்டா அடுத்த பேட்ஸ்மேன் ஜபலா இறங்கு.
நான் வரல. நான் வரேன், நான் வரேன்.
ஆ போரு.
இந்தா வந்து
நாலு நாலு புள்ளி மூணு.
பூபதி பாண்டியன் அவர்கள்.
ஒரு பால் மார்க்கலாம் நீ.
பந்து குத்தி வர்றா. பந்து பந்தை பார்த்து பேட்டை வை.
ஆ
இந்த இந்த பால் இன்னொரு பால் போகணும்.
அவன் கொஞ்சம் வேகமா அடிச்சுருந்தா போரு.
ஒரு ஓவர்லாம் கிடைக்குமா?
ஏய் டிக்ளேர் அவன். அடுத்த ஆள் வாடா, அடுத்த ஆள் வா. மண்டை உடச்சிருவோம் பார்த்துக்க. நல்ல அனா குடிச்சிருவோம் பால.
நல்லா பையன் வர பால ஸ்டோக் போடுறாங்க.
போர் அடிக்காம ஸ்ட்ரோக் போடுறான்.
ஏய் கலாமே போடுறா.
அடிச்சா போறா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ரன் வரணும். ஒண்ணுமே வராததுக்கு ஒரு பேட்டிங்கா?
அழுகுறான் பாய். மூக்கால அழுகுறான், கண்ணால அழுகுறான், வாயால அழுகுறான்.
ஏ வாயினா என்ன வேணா அழுதுட்டு போட்டு. கேவலமான பேட்டிங் இது.
வேற அப்படியே பெரிய ஆள் முடி.
ஏய் வாயை பொழந்துருவ பார்த்துக்க.
ஏய் ஏன்டா ஏ முண்டை
ஏய்
ஏ நாலு
பாய் நான் போர் கொடுக்க மாட்டீங்க பாய். போடல, நான் பேட்டை தூக்கி எறிகிறேன். அப்புறம்
அட தேவடியா.
இது.
ஏ சூப்பரா பூபதி.
வா வந்து ரெண்டு பக்கம்.
ஏய் முண்டா சும்மாடா மயிலாண்டி.
ஆடு கேட்டாப்பா.
No ball no ball no ball சுத்து சுத்து நோ பால் இது.
ஏய், நோ பால்ரா முண்டை.
ஒயிடு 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 அஞ்சு புள்ளி ஒன்று அஞ்சு புள்ளி ஒன்று.
ஒயிடு ஒயிடு. தம்பி உள்ள போயிருக்கு.
அஞ்சு புள்ளி ஒன்று.
அடிடா அடிடா.
நோபாலு அடி.
சாத்து.
ஏ பூபதி.
பாய், நாலாம் பாலு. ஒயிடு இல்ல.
ஃபோரு.
போரு.
கேப்ப அஞ்சு வைக்கணும். சும்மா இப்படிலாம் படம் காமிக்கக்கூடாது. இந்த பால் அழகான ஃபோரு.
ஒம்பது.
அஞ்சு புள்ளி ரெண்டு. அடுத்த மட்டும் பாரு, அடுத்த மூணு ஃபோர் இது வரும்.
ஆமா.
ரெண்டு. ஏ அஞ்சு புள்ளி ரெண்டு சுத்தி புள்ளி இருந்துச்சு.
ஏய், மூணு நாலு புள்ளி ரெண்டு இருந்துச்சு.
நாலு ஃபோர் அடிச்சா ஒயிடு போட்டு ஆகுது.
அவனே மூணு வைடு போட்டான்.
ஒரு நோ பால்.
மூணு வைடு நாலு வைடு போட்டான்.
ஆ ஆமாம், அந்த அஞ்சு புள்ளி ரெண்டு.
ஆ, ஒரு நோ பாலு. அதுக்கு ஒரு ஒயிடு.
நல்லா வாங்குறான் பாரு.
சும்மா. சரி, ரைட்டு.
ஃபோரு. ஆறு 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 புள்ளி ரெண்டு
பூபதிடா டேய்.
ஆறு புள்ளி ரெண்டு.
ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு.
எப்படி அடிக்கிறான் பாரு.
அடி முண்டை, எப்படிடா வீடியோ எடுக்கிற? வீடியோ ஆஃப் பண்றா. ஆ, இவன் இவன் நம்மளுக்கு நம்மளுக்கு.
ஃபோரு. இந்த பா அதுக்கு நேரம் வை, இவனுக்கு நேரம் இவனுக்கு நேரம் கேப் இருக்கு பாரு.
ஒயிடு.
ஆ, ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி மூணு
ஏன் ரெண்டு ஓவர் பாய்?
நான் ரெண்டு, அவன் ரெண்டு, நாலு.
அவன் ஒண்ணு அஞ்சு, நீ ஒண்ணு ஆறு, நான் ஒண்ணு ஏழு.
ஆ.
Last over.
ஆறு புள்ளி மூணு.
ஆறு புள்ளி மூணா? நீ வரல, எனக்கு மூணு சொல்ற.
ஆ ஆமா.
நீ ஒரு வயிறு போட்டீங்க.
பந்தை பார்த்து பந்தை பார்த்து தட்டி ஈஸியாக மூணு போர் அடிச்சிடலாம் ஓவரில். போர் போடுறா, அங்கிட்டே அடி அங்கிட்டே அடி. ரெண்டு போர் போயிடும்.
போகாது, எனக்கு கான்பிடன்ட் இருக்கு.
எல்லா இடமும் சொல்லுவா.
டக்குன்னு முடிச்சு மூணு பால் ஃபோர் அடிச்சிருவானா? அப்படி ஒண்ணு.
ஏ தப்பிச்சான்டா டேய், பால் போயிருக்கான்டா அடிக்கான்.
சுத்தி வர பால்றா.
தோத்து குத்துனா பாய் முடிஞ்சு பங்களாதேஷ்கார மாதிரி பவுன்ஸ் கொடுத்தா டக்குனு சுத்திடுவான்.
அவ்வளோதான். அதே சாட்டு அதே சாட்டு. இன்னும் கொஞ்சம் நாலு நாலு அடி.
அவ்வளோதான், முடிஞ்சு.
ரெண்டு பால் ஒரு ஃபோர் அடி போதும்.
Four four.
ஆ, last ball.
அதே மாதிரி அதே மாதிரி அடி.
ஏய், முட்டா, முண்டை.
ஏய், ஏன்டா அவனை அலைய வைக்கிறீங்க? என்னப்பா, நாலு அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்கோமா?
விளையாண்டது நாலு மேட்ச் தான்.
போற பாரு. சரி வா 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 போ.